புதிய காலை, புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே. இனிய கீதம், வசந்த ராகம், என்றும் உற்சாகமே. அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ், என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ், என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அன்புமிக்க tamil வேரித்தாஸ் நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். புனிதர்களை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே தாய் திரு அவை லிடாவின் புனித ஜார்ஜ் என்பவரை நினைவு கூர்ந்து கொண்டாடி மகிழ்கின்றது. இவர் யார்? இவர் திரு அவைக்கு செய்த பணி என்ன? நமக்கு இவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடம் என்ன என்பதை இதில் நாம் தெரிந்து கொள்வோம். அன்புக்குரியவர்கள், இவர் மறைசாட்சியாக மரித்தவராக இருக்கிறார். இந்த லிடாவின் புனித ஜார்ஜ் அவர்கள் 275ஆம் ஆண்டு பிறந்தவராக இருக்கிறார். இவர் ஒரு கிரேக்க வீரர், ரோமை படையிலே பணியாற்றின ஒரு கிரேக்க வீரராக இருக்கிறார். இவருடைய குடும்பம் நல்ல செல்வ செழிப்பான குடும்பம். ஆனால் தன்னுடைய பெற்றோரை இளம் வயதிலே இழந்தவராக இருக்கிறார். அதனால் அம்மா அப்பா இல்லாமல் இவர் ரொம்ப துன்பப்பட்டவராக இருக்கிறார். இளைஞனாக மாறின பின்பாக ரோமை நகரில் அரசனாக இருந்த தியோக்ளசின் என்பவனுடைய படை வீரராக சேர்கிறார். இவருடைய நற்பண்புகளையும் திறமைகளையும் பார்த்த அரசன் சிறிய படைப்பிரிவுக்கு தலைவனாக இவரை நியமிக்கிறான். அதன் பின்னர் இவர் பாதுகாப்பு படையின் தலைவராக உயர்த்தப்படுகிறார். ஜார்ஜ் தன்னுடைய உண்மையான வாழ்வினாலும் மென்மேலும் உயர்ந்து கொண்டே போகிறார். ஒரு முறை என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, இந்த தியோக்ளேசியன் என்ன சொல்றான் என்றால், அவன் ஒரு சிலையை செய்து இதுதான் கடவுள், இந்த கடவுளை தான் நீங்கள் வணங்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய நாட்டு மக்களுக்கு உத்தரவு கொடுக்கிறான். பல பேர் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, இவன் மீது கொண்ட பயத்தின் காரணமாக அந்த சிலையை கடவுளாக வணங்குகிறார்கள். ஆனா ஒரு சில கிறிஸ்தவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, நாங்கள் இந்த சிலையை கடவுளாக வணங்க மாட்டோம், எங்களுக்கு கிறிஸ்து ஒருவரே கடவுள், அவரை மட்டுமே நாங்கள் வணங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சில கிறிஸ்தவர்கள் விடாப்பிடியா நிற்கிறாங்க. கோபம் கொண்ட அரசன் என்ன செய்கிறான் அப்படின்னு சொன்னா, புனித ஜார்ஜை அழைத்து அவர்களை துன்புறுத்தவும் கொலை செய்யவும் கட்டளை எடுக்கிறான். ஆனால் ஜார்ஜ் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னா, நானும் ஒரு கிறிஸ்தவன் தான், நான் அப்படி செய்ய மாட்டேன், நான் கிறிஸ்துவை மறுதளிக்க மாட்டேன் என்று சொல்லி அரசனிடமே துணிந்து பேசக்கூடியவராக இருக்கிறார். கோபம் கொண்ட அரசன் இந்த ஜார்ஜை எப்படியாவது மனமாற்ற வேண்டும், தன் பக்கம் இழுக்க வேண்டும் என்று சொல்லி கோபம் இருந்தாலும் கூட இவர் திறமையான படை வீரராக இருக்கிற காரணத்தினால் தன்னுடைய படையை விட்டு அவரை விலக்கிவிட மனமில்லாமல் பல சொத்துக்களை கொடுப்பதாகவும் உனக்கு பதவி உயர்வு தருவதாகவும் சொல்லி ஜார்ஜை கொஞ்சம் அப்படியே அப்படியே சும்மா லஞ்சம் கொடுக்குற மாதிரி என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா மூளைச்சலவை செய்ய பார்க்கிறார். ஆனால் ஜார்ஜ் தன்னுடைய நம்பிக்கையில் நிலை நின்றவராக, ஆண்டவரை நான் ஒருபோதுமே மறுதளிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்தவர்களுக்கு பக்கபலமாக இருந்தவராக, அவர்களோடு இணைந்து துன்பப்பட்டவராக புனித ஜார்ஜ் இருக்கிறார். கோபம் கொண்ட அரசன் இந்த கிறிஸ்தவர்களையும் புனித ஜார்ஜையும் வாளால் கொலை செய்ய தீர்ப்பிடுகிறான். இவர்களும் கொலை செய்யப்படுகிறார்கள். ஒரு முறை இந்த இவருடைய வாழ்க்கையில் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, இவரை எப்படியாவது மனமாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசன் ஒரு மந்திரவாதியை கூட்டிட்டு வரான். அந்த மந்திரவாதி என்னென்னமோ செஞ்சு பார்க்குறான், ஆனால் எதுவுமே நடக்கலை. ஒரு நாள் அரசியும் மந்திரவாதியும் ஒரு இறந்த நபருடைய உடலை கொண்டு வந்து, இந்த இறந்த நபருக்கு நீ மீண்டும் உயிர் கொடுத்தாய் என்று சொன்னால் நான் என்ன செய்வேன், ஆண்டவரை நம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சொல்றாங்க. ஜார்ஜ் யாரும் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா ஜெபம் செய்கிறார். ஜெபம் செய்து கொண்டிருக்கிற சிறிது நேரத்திலே அந்த இறந்தவர் உயிரோடு எழுப்பப்படுகிறார். இதை கண்ட அந்த அரசரும் அந்த மந்திரவாதியும் இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்கிறார்கள். இதை பார்த்த அந்த அரசன் என்ன தியோக்ளேசியன் என்று என்ன செய்கிறான் அப்படின்னு சொன்னா, அந்த அரசியையும் மந்திரவாதியும் சேர்த்து என்ன செய்கிறான், கொலை செய்து விடுகிறான். அந்த அளவுக்கு அரக்கனாக இந்த அரசன் இருந்தான். அன்புக்குரியவர்களே, இந்த புனித ஜார்ஜ் இவருடைய இந்த மறைசாட்சியை நாம் நினைவு கூர்ந்து கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் இவர் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடம் என்ன என்று நாம் பார்க்கிற பொழுது, ஆண்டவருக்காக தன்னுடைய உயிரை கொடுக்க வேண்டும், நேர்மையாக வாழ்ந்தோம் என்று சொன்னால் விண்ணக பரிசு நமக்கு உண்டு என்பதை இவர் நமக்கு சொல்லித் தருகிறார். அன்புக்குரியவர்களே, பெரும்பாலும் நமக்கு நமது தாய் திருவையில புனித ஜார்ஜியாரை பற்றி நமக்கு பெருசா நமக்கு சொல்லப்படவில்லை. அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படாத சூழலில் இருந்தாலும் கூட அவருடைய வாழ்க்கையில் நடந்த இந்த நிகழ்ச்சி நமக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்றுத்தருகிறது. பொதுவாக ஜார்ஜியாரை நம்ம எப்படி புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொன்னா, வெள்ளை குதிரையில் இருப்பார், கையில் ஒரு ஈட்டி இருக்கும், அந்த ஈட்டி கீழே ஒரு டிராகன் படுத்துட்டு இருக்கிற மாதிரி தான் நமக்கு ஒரு உருவம் கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கு ஒரு கதை ஒன்று சொல்றாங்க. இந்த பாடலை கேட்டு வாங்க, அது என்ன கதை அப்படின்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆண்டவரே, உம்மையே நான் எப்போதும் கண்முன் வைத்துள்ளேன். என் தெய்வமே, என் இயேசுவே. இயேசுவே என் தெய்வமே, என் இயேசுவே என் தெய்வமே. காலமெல்லாம் கருணை மழை பொழிந்திடுமே திருமகனே. காலமெல்லாம் கருணை மழை பொழிந்திடுமே திருமகனே. இயேசுவே என் தெய்வமே, என் இயேசுவே என் தெய்வமே. ஆண்டவரே, உம்மையே நான் எப்போதும் கண்முன் வைத்துள்ளேன். இரவிலுமே என் நெஞ்சினிலே நிறைந்திடும் உம் நினைவே. ஆண்டவரே, உம்மையே நான் எப்போதும் கண்முன் வைத்துள்ளேன். இரவிலுமே என் நெஞ்சினிலே நிறைந்திடும் உம் நினைவே. வானத்தின் நிலவாய் மலரதன் மணமாய் உம்மோடு இணைந்திருப்பேன். ஆழியின் அலையாய் யாழிசை கலையாய் சங்கீதம் இசைத்திருப்பேன். மழையென நதி என மனதினில் நிறைந்திடும் கவிதைகள் புனைந்திடுவேன், நான் காவியம் வனைந்திடுவேன். இயேசுவே என் தெய்வமே, என் இயேசுவே என் தெய்வமே. ஆனந்தமாய் விழிகளில் நான் அகிலத்தை வியப்புடன் பார்க்கின்றேன். விண்ணிலுமே இம்மண்ணிலுமே எங்கனும் உம் புகழே. ஆனந்தமாய் விழிகளில் நான் அகிலத்தை வியப்புடன் பார்க்கின்றேன். விண்ணிலுமே மண்ணிலுமே எங்கனும் உம் புகழே. என் பாடல் வழியாய் உம் அருட்செயலை என்னாலும் நிலைக்கச் செய்வேன். என் வாழ்வு வழியாய் உன் அன்பை நாளும் உலகமே நினைக்கச் செய்வேன். குழலென மணியென மனதினில் ஓசைகள் இசையுடன் பாடிடுவேன். உன்னை தினம் தினம் தேடிடுவேன். இயேசுவே என் தெய்வமே, என் இயேசுவே என் தெய்வமே. காலமெல்லாம் கருணை மழை பொழிந்திடுமே திருமகனே. காலமெல்லாம் கருணை மழை பொழிந்திடுமே திருமகனே. இயேசுவே என் தெய்வமே, என் இயேசுவே என் தெய்வமே.
அன்புக்குரியவர்களே, புனித ஜார்ஜியாரை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். புனித ஜார்ஜியார் எப்படி நமக்கு தோற்றம் அளிப்பார் என்று சொன்னால், வெள்ளை குதிரையில உட்கார்ந்திருக்கிறாரு, கையில ஒரு ஈட்டி இருக்கும், படை வீரருக்கான ஆடையை போட்டிருப்பார். ஈட்டியால ஒரு டிராகனை குத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு உருவம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அப்படிதான் புனித ஜார்ஜியார் சித்தரிக்கப்படுகிறார். என்ன அப்படின்னு சொன்ன, ஒரு முறை இவர் போருக்கு போய் கொண்டிருக்கிற பொழுது ஒரு ஊரின் வழியாக போகிறார். அந்த ஊர்ல என்ன பிரச்சனை இருக்குதுன்னா, இந்த டிராகன் அந்த ஒரு சின்ன கிராமத்துல இருக்குது. அந்த டிராகனுக்கு இந்த ஊர் மக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, டெய்லி ஒரு ஆட்டை என்ன செய்யறாங்க, சாப்பாடாக கொடுக்குறாங்க.
இல்லைன்னா தங்களை சாப்பிட்டுடுமோ அப்படிங்கிற பயத்துல இந்த டிராகனுக்கு இந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஆட்டை கொடுக்குறாங்க. எல்லா கால்நடைகளும் சாப்பிட்றதுக்கு கொடுத்தாச்சு, வேற யாருமே இல்லை. இப்போ இந்த டிராகன் ஊரையே அழிச்சிருவோம் அப்படிங்கிற பயத்துல வேற வழியே இல்லை, அரசியை கொண்டு போய் உணவாக கொடுத்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரினுடைய அரசியை கொண்டு போய் கட்டி போடுறாங்க. அந்த வழியா வந்த ஜார்ஜியார் பார்த்துட்டு இங்கே ஏன் உன்னை கட்டி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லுகிற பொழுது, இந்த மாதிரி இந்த ஒரு டிராகன் இருக்கு, அது எங்களெல்லாம் சாப்பிட பார்க்கறதுனால ஊர் மக்கள் எல்லாம் என்னுடைய உயிரை கொடுப்பதற்காக என்னை இங்கேருந்து இங்கே வந்து கட்டி போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசி சொல்லுகிறார். ஜார்ஜியார் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னால், ஆண்டவருடைய துணையை நம்பி அந்த டிராகனிடம் போராடுகிறார். போராடி அந்த டிராகனை கொன்று விடுகிறார். கொன்று அந்த அரசியையும் ஊர் மக்களையும் காப்பாற்றுகிறார். அந்த ஊர் முழுவதுமே ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு, ஜார்ஜியாரின் மீதும் நம்பிக்கை கொண்டு அவரை பின்பற்றுகிறார்கள். இந்த நிகழ்ச்சி தான் ஜார்ஜியார் திருவுருவத்திற்கான ஒரு கதையாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, ஜார்ஜியாரை நினைவு கூறக்கூடிய இந்த நாளிலே அவர் உண்மைக்காக தன்னுடைய உயிரை கொடுத்தவராக, தன்னுடைய நம்பிக்கைக்காக தன்னுடைய உயிரை கொடுத்தவராக, பிறருடைய துன்பத்தை தன் துன்பமாக பார்த்து மக்களுக்கு விடுதலை கொடுத்தவராக புனித ஜார்ஜியார் இருக்கிறார் என்றால் நாமும் இவரை போல உண்மைக்கு சான்று பகர்வோம், நம்பிக்கைக்கு சான்று பகர்வோம், பிறருடைய துன்பத்தை முடிந்த அளவுக்கு நாம் துடைக்க முயற்சி செய்வோம். ஆண்டவர் தாமே உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பார். நன்றி.
மனதினில் பேச, காதில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.